Hi, hello, welcome to Geethuzlibrary. இன்றைக்கி நான் ரொம்ப நாளாகவே என்னோடய கம்யூனிட்டியில் போட்டிருந்த அப்டேட் வீடியோ தான் இப்போ போஸ்ட் பண்ணலான் இருக்கேன். ஸோ இது எதை பற்றி அப்படி அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இது எல்லாமே நம்ம எப்படி சேவ் பண்ணுறது, மணி எப்படி சேவ் பண்ணுறது, அதை பற்றின வீடியோ தான். ஸோ ஏன் இது இந்த வீடியோ போடுறேன் அப்படின்னு நினச்சிங்கன்னா, இது வந்து என்னோடய லைஃப்பில் நான் எக்ஸ்பீரியன்ஸ் பண்ணதில் நான் என்னென்ன மிஸ்டேக்ஸ்லாம் பண்ணேன், எப்படிலாம் வந்து நான் வந்து மணியை வந்து லாஸ் பண்ணேன், ஸோ என்னெல்லாம் பண்ணாமல் இருந்தால் நம்ம வந்து ஈஸியாக மணி சேவ் பண்ண முடியும், ஸோ மிஸ்டேக்ஸ் எல்லாமே நான் ரெக்டிஃபை பண்ணி எப்படி அதெல்லாம் ப்ளஸ் பாயிண்ட்டாக மாற்றினேன் அப்படின்றத பற்றி தான் சொல்ல போகிறேன். ஸோ இது வந்து நீங்கள் என்ன ஒரு ஃபினான்ஷியல் அட்வைசரா அப்படின்னு கேட்டிங்கன்னா இல்லை, என்னோடய லைஃப்பில் நான் ஃபேஸ் பண்ண விஷயங்களை மட்டும்தான். இந்த மிஸ்டேக்ஸ் நீங்கள் சப்போஸ் உங்கள் லைஃப்பில் ஃபேஸ் பண்ணிட்டு இருந்தீங்க பண்ணியிருந்தீங்க அப்படின்னா அதை எப்படி நீங்கள் ரெக்டிஃபை பண்ணிக்கலாம், அதை பற்றின ஒரு சின்ன ஒரு வீடியோ தான் இது. ஸோ இதை நீங்கள் பாருங்கள், இதில் உங்களோட ஒப்பீனியன் என்னவோ அதை நீங்கள் கமெண்ட்டில் சொல்லுங்கள். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். ஸோ ஃபஸ்ட்டு நம்ம செய்ய வேண்டியது எப்போவுமே ஒரு மந்த் ஸ்டார்ட் ஆனவுடனே அதுக்கு நம்ம செய்ய வேண்டியது மந்த்லி பட்ஜெட். ஸோ நம்மளோட இன்கம் எவ்வளோ, அந்த இன்கமில் நம்ம என்னென்ன ப்ரையாரிட்டிஸ்லாம் ஃபஸ்ட்டு முடிக்க வேண்டியது இருக்குது அப்படின்றத நம்ம பார்க்கணும். ஸோ ஏன் இந்த மந்த்லி பட்ஜெட்டு தேவையா அப்படின்னு பார்த்தீங்கன்னா கண்டிப்பாக தேவை. மந்த்லி பட்ஜெட் இல்லாமல் இருந்துட்டோம் அப்படின்னா, அதை பற்றி சிந்திக்காமையே நம்ம இருந்துட்டோம்னா டக்குன்னு நம்மளுக்கு இன்கம் வந்தோடனே நம்ம அன்னெசரியாக நிறைய திங்ஸ் வாங்குறதுக்கோ இல்லை டக்குன்னு ஏதாவது ஒன்று செலவு பண்ணுறதுக்கோ நிறைய சான்ஸ் இருக்குது. ஸோ மோஸ்ட்லி நம்ம வந்து டைரி யூஸ் பண்ணுற ஹேபிட் இருந்துச்சு அப்படின்னா கண்டிப்பாக இந்த மந்த்லி பட்ஜெட் ப்ரிப்பேர் பண்ணுங்கள். இந்த மந்த்லி பட்ஜெட் எந்த அளவுக்கு ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும்னா நம்மளோட ப்ரையாரிட்டி என்ன அப்படின்றத நம்மளுக்கு ரிமைண்ட் பண்ணும். ஸோ நம்ம ஈவன் மறந்துருந்தா கூட நம்ம அந்த டைரி எழுதுகிற ஹேபிட் இருந்துச்சு அப்படின்னா கண்டிப்பாக அதில் நம்ம ப்ரையாரிட்டைஸ் பண்ணுவோம். எதெல்லாம் ஃபஸ்ட்டு நம்ம முடிக்க வேண்டியதோ அதெல்லாம் முடிப்போம். ஃபார் எக்ஸாம்பிள் இப்போ இஎம்ஐலாம் கம்ப்ளீட் பண்ணணும் அப்படின்னா இஎம்ஐ ஆன் டேட்டில் நம்ம பே பண்ணலைன்னா அதுக்கு பெனால்ட்டி இருக்குது. ஸோ அப்போ அதெல்லாம் நம்ம வந்து மைண்டில் வச்சுக்கணுன்னா கண்டிப்பான முறையில் இந்த மந்த்லி பட்ஜெட்டை ஃபில் பண்ணியே ஆகணும். ஸோ இந்த மந்த்லி பட்ஜெட்டில் நம்மளோட ப்ரையாரிட்டி நம்மளுக்கு தெரியும். ஸோ ஒவ்வொரு வீட்லைக்கும் அதுக்கேற்ற மாதிரி செலவு இருக்கும். ஸோ இந்த மாதிரி rent, food, E M I, E B, transport, recharge இந்த மாதிரி நம்ம வந்து அதை செ செப்பரேட் பண்ணிக்கலாம். ஸோ நான் என்ன பண்ணுவேன் பார்த்தீங்கன்னா, எப்போவுமே மந்த்லி பட்ஜெட் ரெடி பண்ணுவேன். எவ்ரி மந்த்து அதோ என்னோட இன்கம் என்ன, எனக்கு என்னென்ன இன்கம் வரும், அந்த இன்கமில் நான் என்னென்னலாம் அதை ப்ரையாரிட்டைஸ் பண்ணி செலவு பண்ணுவேன், எதுக்கெல்லாம் இம்பார்ட்டன்ஸ் கொடுப்பேன், எதுக்கு இம்பார்ட்டன்ஸ் கொடுக்க மாட்டேன், எதை லாஸ்ட் லீஸ்ட் ப்ரிஃபரன்ஸில் வச்சுப்பேன் அப்படின்றது எனக்கு இந்த மந்த்லி பட்ஜெட் ப்ரிப்பேர் பண்ணோன்னே தெரிஞ்சிடும். ஸோ இந்த மந்த் எனக்கு எதுவும் எக்ஸ்ட்ரா வருமா, சேவ் பண்ண முடியுமா முடியாதான்றதையும் நான் ஈஸியாக கணிச்சிருவேன். ஸோ இது வந்து ஒரு வார்னிங் கால் மாதிரி தான்.
நம்ம ஒன்ஸ் மந்த்லி பட்ஜெட்டை ப்ராப்பராக ரெடி பண்ணிட்டோம் அப்படின்னா ஆட்டோமேட்டிக்காக நம்மளோட செலவை நம்மளே குறைக்க ட்ரை பண்ணிடுவோம். எந்த ஒரு இதுலேயும் போய் நம்ம சிக்கிட மாட்டோம். ஸோ இந்த மாதிரி முடிஞ்சால் கண்டிப்பான முறையில் உங்களோட இன்கம், அதாவது நீங்கள் ஏர்னிங் மெம்பராக இருக்கீங்க இல்லை மேரிடு பர்சனாக இருக்கீங்கன்னா உங்களோட ரெண்டு பேர் இன்கமையும் நீங்கள் ஆட் பண்ணி ஒரு மந்த்லி பட்ஜெட் ரெடி பண்ணிக்கோங்க. அதில் ப்ரையாரிட்டைஸ் எதுன்றதை நீங்களே டிசைட் பண்ணிவிட்டு அதுக்கு ஏற்ற மாதிரி உங்கள் மந்த்லி பட்ஜெட்டை பிளான் பண்ணுங்கள். ஸோ இப்படி பிளான் பண்ணும்போது கண்டிப்பாக உங்களால் சேவ் பண்ணுறதுக்கும் ஒரு பட்ஜெட்டை நீங்கள் வந்து ஃபிக்ஸ் பண்ண முடியும். அப்போ தான் எவ்ரி மந்த்து உங்களோட மந்த்து ஸ்மூத்தாக போகும். அதுக்கு வந்து இந்த மந்த்லி பட்ஜெட் கண்டிப்பாக ஹெல்ப் பண்ணும். ஸோ செகண்ட் என்னோட டிப்ஸ் என்னன்னு பார்த்தீங்கன்னா, don't compare with others. So maximum நம்மளோட லைஃப்பில் நம்ம பெரிய தப்பு பண்ணுறது என்னென்னா அடுத்தவங்களோட கம்பேர் பண்ணுறது. ஸோ யாராவது ஏதாவது வாங்கிட்டாங்கன்னா அது மாதிரி நம்ம வாங்கணும், இந்த மாதிரி நம்ம லைஃப் இருக்கணும், இப்படி சொல்லி கம்பேர் பண்ணிகிட்டே இருப்போம். அது வந்து பாசிட்டிவ் கம்பேரிங்காக இருக்கிற வரைக்கும் அது நம்மளையோ நம்ம லைஃப்பையோ எதுவுமே அஃபெக்ட் பண்ணாது. பட் நம்மளோட எலிஜிபிலிட்டின்னு நம்மளுக்கு ஒன்று இருக்கும்ல, நம்மளோட கேப்பபிலிட்டின்னு ஒன்று இருக்கும்ல, அதை தாண்டி நம்ம கம்பேர் பண்ணும்போது ஆட்டோமேட்டிக்காக நம்ம ஒரு ப்ராப்ளமில் சிக்கிடுவோம். ஸோ இந்த மாதிரி கம்பேர் பண்ணி நம்ம வ வாங்குற திங்ஸு சம் சம்டைம்ஸ் நம்மளுக்கு யூஸ் ஆகாமல் கூட போகும். நம்மளோட ப்ரையாரிட்டி லிஸ்ட்டில் இல்லாத பொருளை கூட நம்ம வாங்குவோம். ஸோ நம்மளுக்கு அதோட தேவையே அதிகமாக இருக்காது. ஸோ மேக்ஸிமம் என்ன பண்ணணும்னா அடுத்தவங்களோட கம்பேர் பண்ணுறத அவாய்ட் பண்ணணும். பொதுவாக செலவு பண்ணுற விஷயத்தில் கண்டிப்பாக அவாய்ட் பண்ணணும். நம்மளுக்கு என்ன தேவையோ அதை மட்டும் நம்ம தேவை அறிஞ்சு வாங்கினா போதும். அவங்க அது வச்சுருக்காங்க, இவங்க இது வச்சுருக்காங்க, நம்ம வாங்கக்கூடாது. Next third tip, try to buy minimum. So இது வந்து நம்ம கண்டிப்பாக ஃபாலோ பண்ணக்கூடிய விஷயம். ஏன் அப்படின்னா முடிஞ்ச வரைக்கும் நம்மளுக்கு என்ன தேவையான அளவு குவான்டிட்டி அது மட்டும் வாங்கினா போதும். இப்போ ஒரு கடைக்கு போகிறோம், வெஜிடபிள்ஸ் வாங்க கூட போகிறோம்னு வச்சுக்கோங்களேன். அது நம்ம இந்த வீக் என்ன தேவை அதை மட்டும் வாங்க மாட்டோம். நம்ம வந்து ஒரு டூ ஃபிஃப்டி கிராம் தேவைப்படுற இடத்துல ஹாஃப் கேஜி வாங்குவோம். இந்த மாதிரி அதிகமான திங்ஸ் வாங்குறது, கிராசரி வாங்கினாலுமே வந்து எக்ஸ்ட்ராவாக வாங்கி வச்சுப்போம் வாங்கி வச்சுப்போம் அப்படின்னு சொல்லி வாங்குறது. ஸோ அந்த மாதிரி வாங்கும்போது ஆட்டோமேட்டிக்காக அந்த பொருள் கொஞ்ச நாள்லேயே வேஸ்ட் ஆகும், வண்டு வச்சிரும். இப்போ திங்ஸ் கிராசரி ஐட்டம்லாம் வாங்கினோன்னா ஈஸியாக அது வந்து ஸ்பாயில் ஆயிரும். அதே மாதிரி வெஜ்ஜீஸும் நம்ம வந்து வீக்லி அவ்வளோ யூஸ் பண்ணணுமா அப்படின்னு பார்த்தா கிடையாது. பட் என்ன பண்ணுவோம், போனால் நிறைய வாங்கி வந்து குமிச்சிருவோம். பட் அதை யூஸ் பண்ணுறோமா அப்படின்னு பார்த்தா அது வந்து கொஸ்டின் மார்க் தான். ட்ரெஸ்ஸும் பார்த்தீங்கன்னா ஒரு ட்ரெஸ் எடுக்க போனால் ரெண்டு எடுக்கிறது, மூணு எடுக்கிறது, இந்த மாதிரி பண்ணுவோம். ஸோ இதை அவாய்ட் பண்ணிட்டா நல்லாயிருக்கும், மணி சேவ் பண்ணலாம். என்னோடய ஃபோர்த் டிப்ஸ் பார்த்தீங்கன்னா, don't install many shopping apps. So இது ஏன் பண்ணக்கூடாது அப்படின்னு நான் நினைக்கிறேன்னா, இப்போ உள்ள சுச்சுவேஷனில் இந்த ஜென்ரேஷனில் நம்ம கையில் மொபைல் இருக்குது. நம்மளால் மொபைல் ஷாப்பிங் ஈஸியாக பண்ண முடியும். முன்னாடிலாம் வந்து அமௌண்ட் இருக்கும். அதுக்கப்புறம் நம்ம ஷாப்புக்கு போய் நம்மளுக்கு வேண்டிய பொருளை தேடி அப்புறம் வாங்குற மாதிரி இருக்கும். அப்போ அது டிலே ஆகும், லேட் ஆகும். இன்றைக்கி போகலாம், நாளைக்கு போகலான்னு தள்ளி போடுவோம். அப்புறம் அந்த ஷாப்பிங்கே மறந்துடுவோம். ஆனால் இப்போ அப்படி கிடையாது. நம்ம வந்து கையிலேயே மொபைல் வச்சுருக்கிறதுனால எவ்ரி டைம் நம்ம வந்து என்ன ஒரு நோட்டிஃபிகேஷன் வந்தாலும் ஓப்பன் பண்ணி பார்ப்போம். ஸோ ஷாப்பிங் ஆப்ஸ் வச்சுக்கும் போது அதில் வர நோட்டிஃபிகேஷனை பார்த்துட்டு நம்ம என்ன பண்ணக்கூட சான்ஸ் இருக்குது அப்படின்னா, திங்ஸ் ஏதாவது வாங்குறதுக்கு சான்சஸ் இருக்குது. ஸோ முடிஞ்ச வரைக்கும் ஷாப்பிங் ஆப்ஸை வந்து நோட்டிஃபிகேஷனையாவது என்ன பண்ணணும், கட் பண்ணி வச்சா நல்லது. ஸோ நோட்டிஃபிகேஷனை நீங்கள் ஆன் பண்ணி வைக்கும்போது ஆட்டோமேட்டிக்காக என்ன ஆகும்னா, அது வரும்போது நம்மளுக்கு தேவையில்லாத பொருளை கூட நம்ம வாங்குறதுக்கு சான்ஸ் இருக்குது. ஸோ இதை கண்டிப்பாக அவாய்ட் பண்ணிடுங்க. அது மூலமாக மணி சேவ் பண்ணலாம் கண்டிப்பாக. Next fifth tip, don't buy any product which is not your need. இதுவும் நம்ம பண்ணுறோம், அடிக்கடி இந்த தப்பு பண்ணுறோம். நம்ம இதே நான் முன்னாடி சொன்ன மாதிரி தான், ஒரு ஷாப்பிங் ஆப்பை ஓப்பன் பண்ணுறோம், அதில் ஒரு ஆஃபர் கொடுத்துருக்காங்க அப்படின்னா அது நம்மளுக்கு தேவையா தேவையில்லையான்னு தெரியாமல் ஜஸ்ட் because ஒரு ஆஃபர் கொடுத்துருக்காங்க, ப்ரொவைட் பண்ணியிருக்காங்கன்றதுக்காக நம்மளுக்கு அது தேவை இல்லைன்னா கூட அதை வாங்குறதுக்கு முடிவு பண்ணுறோம், வாங்குகிறோம். அதனால மணி வேஸ்ட் ஆக நிறைய சான்ஸ் இருக்குது. ஸோ முடிஞ்ச வரைக்கும் நம்மளுக்கு அந்த ஒரு எந்த ஒரு திங்ஸ் வாங்குறதுக்கு முன்னாடியும் அந்த பொருள் நம்மளுக்கு தேவையா அப்படின்றத நிறைய தடவை திங்க் பண்ணிவிட்டு வாங்குறது பெஸ்ட்டு. ஸோ இது மூலமாக அன்னெசரி ப்ராடக்டை வாங்கி அது மூலமாக மணி வேஸ்ட் ஆகுறத நம்ம ஸ்டாப் பண்ணிக்க முடியும். ஸோ இது என்னோட நெக்ஸ்ட் டிப். அடுத்த டிப்பு பார்த்து என்னோட next tip, don't have much cash on purse. So இது ஒரு ட்ரிக்குன்னு தான் நான் சொல்லுவேன். ஏன் அப்படின்னா, நம்ம பர்ஸில் அமௌண்ட் அதிகமாக வச்சுக்கும் போது அதை நம்ம சப்போஸ் வெளியில் போகிற மூமெண்ட் அதிகமாக இருக்குது நம்மளுக்கு அப்படின்னா ஆட்டோமேட்டிக்காக நம்ம பர்ஸில் அமௌண்ட் இருக்கும்போது ஈஸியாக நம்ம ஒரு திங்ஸை வாங்கிடுவோம். அது வந்து ஈஸிலி அக்சசிபிள் ஆயிரும். அதனால் முடிஞ்ச வரைக்கும் எவ்வளோ தேவை, இப்போ ஒரு பிளேஸ்க்கு போகிறோம் அப்படின்னா அதுக்கு இவ்வளோ அமௌண்ட் கையில் கேஷ் இருந்தால் போதும்னு நினச்சிங்கன்னா அவ்வளோ மட்டுமே வச்சுக்கோங்க. இப்போ சப்போஸ் ஒரு விஷயத்த பார்க்குறோம், இது வாங்கலாம் நம்ம திங்க் பண்ணும்போது அமௌண்ட்டு கம்மியாக இருக்கும். சரி ஓகே, இது காசு கம்மியாக இருக்குது, நெக்ஸ்ட் டைம் நம்ம பார்த்துக்கலாம் அப்படின்ற ஒரு தாட் நம்மளுக்கு வரும். அதனால அதை வந்து அந்த சமயத்தில் அதை ஸ்டாப் பண்ணுறதுக்குரிய சான்ஸ் நிறைய இருக்குது. அதனால் என்ன பண்ண மாட்டோம், அனாவசியமாக எதையும் வாங்க மாட்டோம். சம்டைம்ஸ் அது உண்மையிலேயே தேவை இருந்துச்சுன்னா வீட்டுக்கு போய் மணி எடுத்துகிட்டு வந்து கூட வாங்கிக்கலாம், அது தப்பு இல்லை. ஸோ முடிஞ்ச வரைக்கும் பர்ஸில் கேஷ் வச்சுருக்கதை அவாய்ட் பண்ணுறது நல்லது. ஸோ இது மூலமாகவும் நம்ம மணி சேவ் பண்ண முடியும். Next, don't transfer money by using apps. So சின்ன சின்ன டிரான்சாக்ஷனை பற்றி நான் சொல்லவே வரல. எப்படி இது இதை போய் சொல்கிறீங்க, இப்போ ஃபுல்லாமே எல்லாமே ஆன்லைன் ப்ராசஸ் தானே, எல்லாமே வந்து ட்ரான்ஸ்ஃபரிங் ஃபுல்லாக ஆன்லைனில் தானே பண்ணுறோம், அது எப்படி இதெல்லாம் இல்லாமல் இருக்க முடியும்னு நீங்கள் கேட்பீங்க. பட் நம்மளுக்கு ஒரு விஷயம் தெரியலை, ஒரு ட்ரிக்கு. இது வந்து ஒரு ஃபினான்ஷியல் அட்வைசர் சொல்லி நான் வந்து கேள்விப்பட்ட விஷயத்தை தான் சொல்கிறேன். என்ன அப்படின்னா, நம்ம எந்த அளவுக்கு ஆப்ஸ் யூஸ் பண்ணி மணி ட்ரான்ஸ்ஃபர் பண்ணுறோமோ, ஒரு அமௌண்ட் ஒரு பல்க் அமௌண்ட்டை ட்ரான்ஸ்ஃபர் பண்ணும்போது ஒரு எஃபர்ட்லெஸ்ஸாக நம்ம ட்ரான்ஸ்ஃபர் பண்ணுறோம். பட் இவ்வளோ அமௌண்ட் ஒருத்தவங்களுக்கு நம்ம பே பண்ணியிருக்கோமா அப்படின்ற நாலேஜ் நம்ம மைண்டுக்குள்ளே ரிஜிஸ்டர் ஆகவே மாட்டேங்குது.
இதே இது நீங்கள் ஒரு ஒன் லேக் ஒருத்தவங்களுக்கு ட்ரான்ஸ்ஃபர் பண்ணாமல் கையில் எண்ணி அந்த அமௌண்ட்டை ஃபுல்லாக கையில் ஃபிசிக்கலாக டச் பண்ணி எண்ணி அதை ஒருத்தவங்களுக்கு கொடுத்து பாருங்களேன், கண்டிப்பாக மைண்டில் அது ரிஜிஸ்டர் ஆகும். இவ்வளோ அமௌண்ட் ஒருத்தவங்களுக்கு நம்ம பே பண்ணுறோமா அப்படின்னு. இதே இது ஆன்லைனில் நடக்கவே நடக்காது, மைண்டில் ஸ்டோர் ஆகவும் ஆகாது. ஷாப்பிங்க்கு யூஸ் பண்ணுறது தப்பு இல்லை, பட் பல்க் அமௌண்ட்டு பண்ணாதீங்க. இதை வந்து இந்த ட்ரிக்கை ஃபாலோ பண்ணி பாருங்கள். So know the importance of the product then buy. இது என்னோட செவன்த் டிப். என்ன அப்படின்னா, எப்போவுமே நான் சொல்கிறது தான், ஒரு ப்ராடக்ட் வாங்க போகிறோம் அப்படின்னாலே அதோட இம்பார்ட்டன்ஸ் அது இல்லாமல் நம்மளால் இருக்க முடியுமா, இல்லை அது வாங்கினா தான் நம்மளுக்கு வந்து இது ஸ்மூத்தான லைஃப் போகுமா, நம்மளுக்கு வந்து கன்வீனியன்ட்டான லைஃப் இருக்குமா அப்படின்றத நம்ம செக் பண்ணணும். ஸோ மோஸ்ட்லி ஒரு ப்ராடக்ட் வாங்க போகிறீங்க அப்படின்னா அதோட இம்பார்ட்டன்ஸ் தெரிஞ்சுக்கிட்டு வாங்குங்க. இம்பார்ட்டன்ஸ் இல்லாத பொருளை வாங்கிட்டு அதை வந்து வீட்டில் ஒரு ஒரு டம்ப் பண்ணி வைக்கக்கூடாது. அதனால் கண்டிப்பாக அதோட இம்பார்ட்டன்ஸ் தெரிஞ்சுட்டு அதுக்கப்புறம் பை பண்ணிங்கன்னா அது பெட்டராக இருக்கும்னு. பார்த்தீங்கன்னா eighth tip, put the product in shopping cart for a while to know the importance. இது ஒரு ட்ரிக்கு. என்ன ட்ரிக் அப்படின்னா, எப்போவுமே நம்ம ஒரு ஷாப்பிங் ஆப் யூஸ் பண்ணுறோம், திங்ஸ் எல்லாம் நிறைய வந்து ஆப் மூலமாக தான் வாங்குகிறோம். ஸோ இந்த ஜென்ரேஷன் அப்படி ஆயிடுச்சு, நம்மளும் அதுக்கு அக்கஸ்டம் ஆகிட்டோம். பட் அதை அதை வந்து நம்ம வந்து என்ன பண்ணக்கூடாதுன்னா என்கரேஜ் பண்ணிகிட்டே இருக்கக்கூடாது. நம்மளை நம்மளே என்கரேஜ் பண்ணக்கூடாது, நம்மளை நம்ம கொஞ்சம் கண்ட்ரோல் பண்ண பழகிக்கணும். ஸோ எப்படி கண்ட்ரோல் பண்ணலாம் அப்படின்னா, டக்குன்னு ஒரு ப்ராடக்டை பார்த்த உடனே அதை உடனே பை now கொடுத்து பை பண்ணிடாதீங்க. ஸோ முடிஞ்ச வரைக்கும் அதை கொஞ்ச நாளுக்காவது அட்லீஸ்ட் ஒரு பீரியட் ஆஃப் டைமாவது அதை வந்து கார்ட்டில் போட்டு வைங்க. அந்த ப்ராடக்டை கார்ட்டில் போட்டு வைங்க. ஷாப்பிங் கார்ட்டில் போட்டு வச்சிங்கன்னா அதோட இம்பார்ட்டன்ஸ் உண்மையிலேயே உங்களுக்கு இருக்குது அப்படின்னா கண்டிப்பாக அதை வந்து கார்ட்லேருந்து நீங்கள் பை now கொடுத்து வாங்குவீங்க. பட் இல்லை அந்த டைமில் ஒரு டெம்ட் ஆகி நம்ம ஒரு விஷயம் பண்ணுறோம் அப்படின்னா அது ஆட்டோமேட்டிக்காக நம்ம கொஞ்சம் நேரம் கழிச்சு கூட அது அவாய்ட் ஆயிரும், நம்மளே அதை வந்து இக்னோர் பண்ணிடுவோம். ஸோ இந்த ட்ரிக்கை ஃபாலோ பண்ணி பாருங்கள், இதனாலேயும் மணி சேவ் பண்ண முடியும். Next ninth tip, save at least little amount on everyday basis or monthly basis. எப்போவுமே நம்ம பட்ஜெட் அப்படின்னு ஒன்று ஃபிக்ஸ் பண்ணும்போது, மந்த்லி பட்ஜெட் ஃபிக்ஸ் பண்ணும்போது சேவிங்க்குன்னு ஒரு அமௌண்ட்டை கண்டிப்பாக ஃபிக்ஸ் பண்ணுங்கள். ஏன்னா அது கொஞ்சம் மீகரான அமௌண்ட், ரொம்ப கொஞ்சம் அமௌண்ட்டாக இருந்தாலும் பரவாயில்ல, இத் இவ்வளோ தான் நான் இதை போய் எப்படி சேவ் பண்ணுறது அப்படின்னு நீங்கள் நினைக்காதீங்க. அது ஈவன் ஹண்ட்ரட் ருபீஸாக இருக்கட்டும், ஃபைவ் ஹண்ட்ரடாக இருக்கட்டும், இல்லை what ever it is, உங்களால் எவ்வளோ முடியுதோ அவ்வளோத்த கண்டிப்பாக மந்த் பேசிஸ்லையாவது இல்லை வீக் பேசிஸாவது எப்படியாவது நீங்கள் என்ன பண்ணுங்கள், சேவ் பண்ண ஆரம்பிங்க. ஸோ இந்த கொஞ்சம் கொஞ்சம் Savings கண்டிப்பாக ஒரு நாளைக்கு ஒரு பெரிய அமௌண்ட்டாக உங்களுக்கு மாறதுக்கு சான்சஸ் நிறைய இருக்குது. ஸோ இந்த ஹேபிட்டையும் பழக்கமாக வச்சுக்கோங்க. இது மூலமாகவும் நீங்கள் மணி சேவ் பண்ண முடியும். என்னோட டென்த்து டிப் என்னென்னு பார்த்தீங்கன்னா, buy gold for every single amount which you get on your special days. Special days அப்படின்னா நான் என்ன சொல்கிறேன் அப்படின்னா, உங்களோட பர்த்டேவாக இருக்கலாம், இல்லைனா உங்களோட ஆனிவர்சரியாக இருக்கலாம், இல்லை உங்களுக்கு ஏதாவது யாராவது கிஃப்ட் பண்ணுற மாதிரி ஏதாவது உங்களுக்கு அமௌண்ட்டு கொடுக்கலாம். ஸோ அந்த மாதிரி வர அமௌண்ட்டாக இருக்கட்டும், இல்லை ஒரு ஸ்பெஷல் அக்கேஷன்ஸில் உங்களுக்கு கிடைக்கக்கூடிய ஒரு அமௌண்ட்டாக இருக்கட்டும், இல்லை நீங்கள் ஏர்ன் பண்ணுற செகண்ட் இன்கம்மாக கூட இருக்கலாம், இல்லை whatever it is. So எந்த அமௌண்ட்டு நீங்கள் கிடைச்சாலும் அதை நீங்கள் கோல்டுலேயும் இன்வெஸ்ட் பண்ணலாம். ஸோ ஏன் கோல்டில் இன்வெஸ்ட் பண்ணுறோம் அப்படின்னா, இன்றைக்கி நீங்கள் ஒரு நூறுரூபாயை இந்த மந்த் எடுத்து வச்சிங்கன்னா அதோட வேல்யூ நெக்ஸ்ட் மந்த்தும் ஹண்ட்ரட் ருபீஸாக தான் இருக்கும். அது வந்து எந்த சேஞ்சஸும் இல்லை. பட் இதே இது நீங்கள் கோல்டில் இன்வெஸ்ட் பண்ணிங்கன்னா அதோட இன்வெஸ்ட்மெண்ட்டு கண்டிப்பாக நெக்ஸ்ட் மந்த் பார்க்கும்போது ஒரு வேரியேஷன் இருக்கும்.
ஸோ இதை நீங்கள் எந்த அளவுக்கு உங்களோட டே டு டே லைஃப்பில் எக்ஸ்பெரிமெண்ட் பண்ணலான்றதுக்கு ப்ரூஃப் தான் நான் அந்த ஸ்க்ரீன்ஷாட்டில் கொடுத்துருக்கேன். இது எல்லாமே என்னோட ஜிபேல நான் வாங்கின கோல்டு, அதாவது கோல்டு லாக்கர்னு சொல்லி ஜிபேல இருக்கும். அதில் நம்ம வந்து கோல்டு பை பண்ணிக்கலாம். நான் பாருங்கள் எந்த இயரில் ஸ்டார்ட் பண்ணியிருக்கேன்னு, நான் டூ தௌசண்ட் எயிட்டீனில் ஸ்டார்ட் பண்ணேன் இந்த கோல்டு வாங்குறதுக்கு. ஸோ இப்போ வரைக்குமே நான் அப்பப்போ எனக்கு கிடைக்கிற அமௌண்ட்டில் வாங்கிட்டே இருக்கேன். இதில் வாங்க மட்டும்தான் முடியுமா, செல் பண்ண முடியாதா அப்படின்னா எல்லாருக்குமே ஒரு எமர்ஜென்சி வரும். இதில் பார்த்தீங்கன்னா இப்போ நான் செல் பண்ணியிருப்பேன், sold five hundred M G of gold அப்படின்னு. ஸோ நான் வாங்கினது ஒரு அமௌண்ட்டுக்கு வாங்கியிருப்பேன். செல் பண்ணும்போது நம்மளுக்கு அந்த ப்ராஃபிட்டோட செல் பண்ணிக்கலாம். ஏன்னா எமர்ஜென்சிக்கு கண்டிப்பாக வேறு வழி இல்லை. அப்புறம் திருப்பி நான் வாங்கவும் ஆரம்பிச்சிருவேன். ஸோ வாங்கிக்கலாம், செல் சோல்ட் அவுட்டும் பண்ணிக்கலாம். ஸோ இந்த மாதிரி நீங்கள் என்ன பண்ணிக்கலாம், கோல்டு வாங்கலாம். ஸோ கோல்டு இன்வெஸ்ட்மெண்ட் எந்த அளவுக்கு இம்பார்ட்டன்ஸுன்னு நான் சொல்லி உங்கள் எல்லாருக்கும் தெரிய வேணாம், கண்டிப்பாக உங்களுக்கே தெரியும். அதனால் முடிஞ்ச வரைக்கும் கோல்டில் இன்வெஸ்ட் பண்ணுங்கள். Next, collect coins from every nook and corner of your house and save it in piggy bank. So இந்த ஹேபிட் நம்மளுக்கு கண்டிப்பாக இருக்கணும். ஸோ மேக்ஸிமம் பார்த்தா நம்ம வீட்டில் டேபிளில் அங்கே இங்கேன்னு எங்கேயாவது கொஞ்சம் கொஞ்சம் இந்த மாதிரி சில்லற காசெல்லாம் அப்படியே செதறி தான் கிடக்கும்.
இந்த மாதிரி அப்பப்போ
அங்கங்கே போட்டிருப்போம், பேலன்ஸ் வாங்கிட்டு வந்திருப்போம், அதை எடுத்து ப்ராப்பராக வைக்க மாட்டோம், அப்படி அப்படி இருக்கும். அதெல்லாம் என்ன பண்ணலாம் அப்படின்னா, இந்த மாதிரி ஒரு உண்டியல் வச்சுட்டு அந்த உண்டியலில் அப்பப்போ இந்த மாதிரி கிடைக்கிற காசை பர்ஸில் போட்டு வெயிட் ஏற்றாமல் உண்டியலில் போட்டு வச்சிட்டோம் அப்படின்னா இதுவும் நம்மளுக்கு ஒரு Savings தான். நம்மளுக்கே தெரியாமல் நம்ம சேர்க்குற ஒரு Savings.
அம்மாடி
இது பார்த்தீங்கன்னா பாருங்கள் எவ்வளோ வெயிட்டாக இருக்குது, என்னால் தூக்க கூட முடியல, அந்த அளவுக்கு வெயிட்டாக இருக்குது.
அம்மாடி
அப்பப்போ கிடைக்கிற காசெல்லாம் நான் இந்த மாதிரி சேவ் பண்ணி வைப்பேன்.
முடியல, வெயிட்டாக இருக்கு.
ஸோ இதுவும் ஒரு ஹேபிட். இது மூலமாக நம்ம மணி சேவ் பண்ண முடியும்.
ஒரு கூட்டு போட்டோம்னா யாரும் எடுக்க மாட்டாங்க.
இதையும் ஃபாலோ பண்ணி பாருங்கள், கண்டிப்பாக உங்களுக்கு இதோட பெனிஃபிட்டும் தெரியும்.
தூக்க முடியல.
நெக்ஸ்ட்டு my last tip, இது ரொம்ப இம்பார்ட்டண்ட்டான டிப்பு. ஏன் அப்படின்னா அவாய்டு விண்டோ ஷாப்பிங். ஸோ இப்போ யாராவது ஃப்ரெண்ட்ஸ் எல்லாம் ஷாப்பிங் போகிறாங்க, இல்லை ஃபேமிலியில் ரிலேட்டிவ்ஸ் யாராவது ஷாப்பிங் போகிறாங்க அப்படின்னா சும்மா கூட வா அப்படின்னு சொல்லி கூப்பிடுவாங்க.
சும்மா கூட வா அப்படின்னு கூப்பிடுவாங்க. ஸோ இந்த மாதிரி கூப்பிடும்போது கண்டிப்பா நம்ம என்ன பண்ணக்கூடாதுன்னா போகக்கூடாது. நம்ம கண்ட்ரோல் நம்மள நம்மளே பண்ணிருவோம் அப்படின்னா ஓகே போகலாம். பட் நம்மளால நம்மள கண்ட்ரோல் பண்ண முடியாது. அவங்க ஷாப் பண்ணா நம்மளும் ஷாப் பண்றதுக்கு நெறைய சான்சஸ் இருக்கு அப்படின்னா, கண்டிப்பா போகாதீங்க. அவாய்ட் பண்ணிருங்க. ஏன்னா நம்மளுக்கே தெரியாம நம்ம அன்னெசசரியா ஏதாவது திங்ஸ் வாங்குறதுக்கு நெறைய சான்ஸ் இருக்கு. ஸோ ஜஸ்ட் விண்டோ ஷாப்பிங் தானே, பார்க்க தானே போறோம். இதில என்ன ஆகப்போகுது அப்படின்னு நெனச்சிட்டு கண்டிப்பா போகாதீங்க. ஏன்னா ஷாப்பிங் வந்து எல்லாருக்குமே புடிச்ச விஷயம். அதனால யாராவது ஏதாவது ஒரு பொருள பார்க்கும்போது அதில அட்ராக்ட் ஆகி, டெம்ப்ட் ஆகி வாங்குறதுக்கு நெறைய சான்சஸ் இருக்கு. போனாலுமே ஏதாவது ஒரு செலவு, வீண் செலவு கண்டிப்பா நம்மளுக்கு இருக்கும். சும்மா போ முடியாது. ஒரு இடத்துக்கு ஜஸ்ட் ஒரு நூறு ரூபாய் கூட ஸ்பெண்ட் பண்ணாம போ முடியாது. அதனால செலவு இருக்கும். அதையும் அவாய்ட் பண்ணி மணி சேவ் பண்ணுங்க. இது எல்லாமே நான் என்னோட மிஸ்டேக்ஸ்லேருந்து கத்துக்கிட்ட விஷயம். இத தான் உங்க எல்லார்ட்டையும் நான் ஷேர் பண்ணியிருக்கேன். இதில நான் ஏதாவது மிஸ்டேக்கா சொல்லியிருந்தா அ I am sorry. இல்ல உங்களுக்கு யூஸ்ஃபுல்லா சொல்லியிருக்கேன். எனக்கு யூஸ்ஃபுல்லா இருந்துச்சு. இந்த மிஸ்டேக்ஸ் நானும் பண்றேன் அப்படின்னா, அதையும் எனக்கு கமெண்ட்ல சொல்லுங்க. இதோட என்னோட வீடியோ முடிச்சுக்கிறேன். Thanks for வாட்சிங். Thanks for spending your time. So subscribe பண்ணுங்க, த சேனலுக்கு சப்போர்ட் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. Geethuzlibrary. Thank you so much.